அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இந்த தேவதையின் பெயரை சொன்னால் உங்கள் தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். இந்த தேவதை பேசுவதை உங்களால் கேட்க முடியும். என்னங்க தேவதை பேசுவாங்கன்னு சொல்றீங்க, எப்படி அது சாத்தியமா அப்படிங்கிற கேள்வி உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா வரும். இந்த பதிவை பார்க்குறவங்க மாந்திரீகர்களாகவோ ஜோதிடர்களாகவோ அல்லது அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சவங்களாவோ இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இந்த தேவதையால் பேச முடியும், நம்ம சொல்கிற விஷயத்தை கேட்டு நமக்கு பதில் சொல்ல முடியுங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதுவும் இந்த தேவதையை நிறைய பேர் சித்தி செய்யணும் அப்படின்னு சொல்லி முறைப்படி சித்தி செய்வாங்க. அதிலும் குறிப்பாக குறி சொல்லணும், வாக்கு சொல்லணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த தேவதையை சித்தி பண்ணி வச்சுட்டு தான் சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் இந்த தேவதையை சித்தி பண்ணிக்குவாங்க. ஏன்னா இந்த தேவதை வந்து இப்போ நம்ம ஒருத்தர் குறி சொல்ல போகிறோம் அப்படின்னா அவங்கள வந்து நம்ம நினச்சி அதற்கான சில விஷயங்களை பண்ணுனா, அது வந்து மாந்திரிக முறைப்படி பண்ணுனா அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்மக்கிட்ட இந்த தேவதை பேசி சொல்லும் அப்படிங்கிறதுக்காக இந்த தேவதையை சித்தி பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் நிறைய ஸ்க்ரீனில் ஃபோட்டோஸ் காமிச்சிங்களா, அதில் இந்த தேவதையோட ஃபோட்டோஸ் இருக்கா அப்படின்னா கிடையாது. இந்த தேவதைக்கு காட்சி கிடையாது. இந்த தேவதை பேசும் தேவதை. இந்த தேவதையோட பெயரை உங்களுக்கு என்ன வேணுமோ நினச்சிட்டு இந்த தேவதைக்கு மந்திரம் இருக்குது, இந்த தேவதையை சித்தி பண்ணலாம், இந்த தேவதையை நினச்சி தியானம் பண்ணலாம், இந்த தேவதையை நினச்சி நாம் வந்து என்ன விஷயம் கேட்குறோமோ தேவதையோட பெயரை மட்டுமே சொன்னால் போதும், உருவம் கிடையாது. நீங்கள் வந்து பஞ்சபூதங்களில் ஏதாவது ஒரு சக்தியை மனசில் நினச்சிட்டு அல்லது கண்ணில் வந்து உருவப்படுத்திட்டு நீங்கள் இந்த தேவதையோட பெயரை சொல்லி உங்கள் மனக்குறைகள் பணக்குறைகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலே போதும், இந்த தேவதை உங்களிடம் பேசும். உங்களிடம் பேசுறதுக்கான ஒரு முக்கியமான சில பொருட்கள் சொல்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கு. வலம்புரி சங்கு உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த தேவதையோட பெயரை சொல்லிட்டு உங்கள் பிரச்சனையை மனசில் நினச்சிட்டு அந்த சங்கை எடுத்து உங்களுடைய வலது காதில் வச்சிங்க அப்படின்னா இந்த தேவதை பேசுகிற சத்தத்தை உங்களால் கண்டிப்பாக கேட்க முடியும். இந்த தேவதையோடைய பெயர் பார்த்தீங்கன்னா சப்தாஹர்சினி, சப்தாஹர்சினி, சப்தாஹர்சினி. யட்சினிகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த யட்சினி தேவிக்கு வந்து சில முறைப்படி பூஜைகள் செய்வாங்க. அதை போலவே இந்த தேவதைக்கு வந்து பூஜை செய்து சித்தி பண்ணுவாங்க. இப்போ நான் சொன்னது வந்து சித்தி பண்ணுறதுக்கு சொல்கிறேன். சித்தி பண்ணுறதுக்கு சில முறைகளில் வந்து சித்தி பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பெயரை தான் சொல்ல போறீங்க அப்படின்னா வலம்புரி சங்கு அல்லது தாமரைப்பூ, தாமரைப்பூ இருக்கும் இல்லையா, அதை வாங்கி உங்கள் கையில் வச்சுட்டு இந்த தேவதையோடைய பெயரை இரவு அல்லது காலை, அதிகாலை, அதாவது கொஞ்சம் இருட்டாக இருக்கிறப்ப எழுந்து உங்கள் பிரச்சனை தீரணும்னு மனதார வேண்டிட்டு இந்த பிரச்சனை தீர்வதற்கான சூழ்நிலை எனக்கு ஏற்படுத்தி கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு இந்த தேவதையோடைய பெயரை 64 முறை நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் வந்து கையில் வலம்புரி சங்கு அல்லது தாமரையை வச்சு சொல்லிட்டு அதை உங்கள் காதில் வச்சிங்கன்னா இந்த தேவதை வந்து அதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குற விஷயங்களை உங்களோடு பேசுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த எளிமையான சூட்சமத்தை நீங்களும் செஞ்சு பாருங்க, நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. அதுவும் இது குறிப்பாக எந்தெந்த நாட்களில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி, வெள்ளிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் செய்யணும்.
இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் சப்தா ஹர்ஷினி அப்படின்னு சொல்றதுல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், உங்களுக்கு பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய நாள் பஞ்சமி திதி, தவறாம வராகி தேவி வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவியின் அருளாலும் இந்த சப்தாஹர்ஷினி தேவியின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும். எதையும் நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்கிற எல்லா விஷயங்களுக்கும் கண்டிப்பாக வெற்றி காத்துட்டு இருக்கும். வெற்றி உங்களை வந்து சேரும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.